என் அன்பு குழந்தையே உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன் நீ என் அருகில் வந்து வேண்டிக்கொண்டாயே கொண்டாயே அது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது ஒரு சில பிள்ளைகள் எது வேண்டுவது என்று தெரியாமல் அது வேண்டும் இது வேண்டும் என்று அவர்களுக்கு எது வேண்டும் என்பதே தெரியாமல் வேண்டுதல் செய்கிறார்கள் ஒரு பிள்ளை வேண்டினாள் சாயப்பா உன்னிடம் கேட்பது எல்லாமே நான் ஆடம்பரமாக வாழ வேண்டும் வசதியாக வாழ வேண்டும் என்பது அல்ல எனக்கு நிம்மதி வேண்டும் சாயப்பா என்னை விட்டு போனது எல்லாம் எனக்கு வந்து சேர்ந்தாலே போதும் அப்பா நான் வாழ்ந்த எனது வாழ்க்கையை பார்த்து வியந்தவர்கள் பொறாமைப்பட்டவர்கள் எல்லாம் இன்று என்னை கண்டு ஏளனம் செய்யும் கொடுமையை நான் மாற்ற அப்பா வேண்டுகிறேன் இன்று அனைத்தையும் இழந்து தனி மரமாக நிற்கின்றேனே இப்பொழுது அதை தாங்கும் சக்தியையும் பொறுமையையும் தைரியத்தையும் கொடு என்று கேட்டது என் காதுகளால் கேட்டு நானே கலங்கிவிட்டேன் எனவே உன்னை இனி கலங்க விடமாட்டேன் நீ உனக்கு யாரும் இல்லை என்கின்ற எண்ணத்தையே அடிக்கடி எண்ணுகிறாய் என்பதை உணர்ந்து உனது எண்ணத்தில் புகுந்து நான் அறிந்தேன் உன்னை நேசித்த அனைவரும் உன்னை விட்டுவிட்டு போய்விட்டார்கள் என்று கலங்குகின்றார் நீ கலங்காதே எனது மடியில் உனது தலையை வைத்து என்னிடம் உனது குறைகளைச் சொல் குழந்தையே நீ தனி ஆள் அல்ல எனது உரிமையுள்ள செல்ல குழந்தை நீ காசு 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 என்று காசை பார்க்கும் உலகம் இது அப்பா என்று கதறுகிறாய் உனது மனசை புரிய யாரும் இல்லை என்கின்றாய் நான் ஒரு மன நோயாளியைப் போல் ஆகிவிட்டதாக பிதற்றுகிறாய் தனியாக இருந்து இருந்து எல்லாவற்றையும் யோசித்து யோசித்து உன் மண்டையையே விடுத்து விடுவதாக நினைக்கிறாய் என் ஆசை கனவு எல்லாம் சுக்கு நீர் நூறாக உடைந்து விட்டதாக தற்கொலை எண்ணத்திலேயே தவழ்கிறது ஒரு மனம் உள்நாட்டிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தாலும் காசு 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 தான் போன் எடுத்தாலும் பேசினாலும் காசு காசுதான் பாழும் இந்த பணத்தால் பாசம் எடை போடப்படுகிறது ஒவ்வொரு மாதமும் நான் பழம் கஷ்டத்தை நீ அறிவாய் சாப்பிடும் சாப்பாடு தொண்டைக்குள் இறங்கவில்லை யாருக்கும் எவருக்கும் நான் எந்த துரோகமும் செய்ததில்லை எனக்கு ஏன் இந்த பழியும் பாவமும் வந்து சேருகிறது எனது கம்பீரமும் எனது அழகும் எனது திறமையும் எனது வீரமும் எனது உழைப்பும் இந்த காசு கஷ்டத்தினால் இது அடிக்கும் சுனாமி அலையினால் அடித்து சிதறி என்னை அழை வைக்கிறதே தொட்டால் சுடுவது நெருப்பாகும் தொடாமல் சுடுவது தெரிந்தே கெடுப்பது கெடுப்பது தெரியாமல் உறவாகும் என்பது போல துன்பத்திலும் இன்பத்திலும் கூடவே இருக்க வேண்டிய உறவுகளே காசில்லாத போது தூர ஓடும் காட்சியை காணவா நான் பிறப்படுத்தேன் என்று நீ கலங்குகிறாய் இனி நீ கலங்க வேண்டிய அவசியம் இல்லை கயிறு தாங்கும் வரைதான் பாரம் தாங்கும் என்பதும் என் கண்மணி நீ எவ்வளவு பாரம் தாங்குவாய் என்பதும் நான் தெரிந்து கொண்டு வைத்திருக்கிறேன் இதோ வந்துவிட்டேன் இனி உனக்கு பாரம் இல்லை இனி உனக்கு உபாதை இல்லை இனி உன் வழியெல்லாம் பூப்பாதையாக இந்த வழித்துணை பாபா மாற்றியமைக்க வந்து கொண்டே இருக்கிறேன் மாற்றி அமைக்க இந்த வழித்துணை பாபா வந்து கொண்டே இருக்கிறேன் அல்லா மாலிக் அல்லா மாலிக் அல்லா மாலிக்